Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை இது இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 735 XM model வண்டிங்க. 735 XM model வண்டி. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை ஆம் டைப் கலப்பைங்க. ஸ்வராஜில் 735 XM model வண்டி மற்றும் 9 கொத்து கலப்பை இந்த இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் தாலுக்கில் கல்லை அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.